ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுருகு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆடி மாதம் விருச்சிக ராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு எட்டு குடையவன் ஒன்பதில் புதன் அமர்ந்திருப்பதும், ஏழு பன்னெண்டு கூடிய சுக்கிரன் ஒன்பதில் அமர்ந்திருப்பதும், பத்துக்குடைய சூரியன் ஒன்பதில் இருப்பதும், இரண்டு ஏழுக்குடைய இரண்டு ஐந்து கூடிய குரு பகவான் ஏழில் இருப்பதும், ரா ராசியாதிபதி செவ்வாய் ஏழில் இருப்பதும் குருமங்கள யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். உங்களுக்கு மெயினாக வந்து நிறையா பேர் வந்து இந்த இடம் சம்மந்தப்பட்ட துறைகளில் வந்து ரொம்ப வில்லங்கங்கள் சிக்கல்கள் இருந்தவங்களுக்கு பூராமே நல்லா இருக்குங்க. இடத்துல வில்லங்கம் இருந்துச்சு, இந்த காரியங்கள் முடியலைங்க எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு பூராமே இந்த மாதம் உங்களுக்கு முடிஞ்சிருங்க. ஆடி மாதத்தில் அதற்குண்டான வேலையை தொடக்கமே ஆடி மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து திருமணம் தடை நீங்கி திருமண யோகத்தையும் அதற்குண்டான பேச்சுவார்த்தையை நடத்தக்கூடிய அமைப்பை இந்த ஆடி மாதம் ஏற்படுத்துங்க. ஆடி மாதத்தில் தொழில் புரிபவர்கள் பூராமே நல்லாயிருக்கும். பதினோராம் இட லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதும், இர மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பதும் வெகு சிறப்பான மாற்றத்தையும், ராசியை பார்ப்பதும் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உண்டாக்கும். வேலையில் உள்ளவங்களுக்கு நல்ல வேலையில் இடமாற்றமும் பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கக்கூடியதும் இடமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. அல்லது சிலர் வெளிநாடு அந்த வேலையில் இருக்கிறவங்களுக்கு அங்கே வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தையும் உண்டாக்கும். உங்களுக்கு வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு நல்ல பதவி உயர்வு சம்பள உயர்வு முன்னேற்றங்களையும் மாற்றத்தையும் உண்டாக்கும் விருச்சிகராசி நேயர்களுக்கு. அதே மூன்றாம் இடத்தை பார்ப்பது சகோதரன் சகோதரி வழிகளில் நல்ல முன்னேற்றங்களும் மாற்றங்களையும், மனைவி வழியில் நல்ல முன்னேற்றமும், மனைவி வழியிலே சார்ந்து இருப்பவர்கள் அந்த உறவுகள் பூராமே நல்ல மேன்மையை உண்டாக்கக்கூடியதையும் ஏற்படுத்தும். வேலையில் உள்ள பெண்மணிகளுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டாக்கும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு அனுசரணை கிடைக்கக்கூடியதும் நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய விருச்சிக ராசி நேயர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியதையும் உண்டாக்கும். மெயினாக பதினோராம் இடத்த லாபஸ்தானத்தை பார்ப்பது சுயதொழில் பொருள் அனைவருக்குமே நல்லாயிருக்கும். எந்த துறையை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல அமைப்பில் முன்னேற்றத்தை மாற்றத்தையும் கொடுக்கும். அதேமாதிரி செவ்வாய் வந்து அதில் ஏழில் சேர்ந்திருப்பது வந்து ரியல் எஸ்டேட் புரியவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் எதிர்கால சிறப்பான அமைப்பில் இருக்கும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு. அதே நாலில் சனி இருப்பது, அர்த்தாஷ்டம சனி இருப்பது வந்து மெயினாக ஐம்பது வயது கடந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இளம் பருவத்தினர்கள் வந்து வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். விபத்தை நடக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதனால் இளம் பருவினர்கள் வந்து வண்டி வாகன போக்குவரத்தில் கவனம் தேவை. ஐம்பது வயது கடந்தவர்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று உடல் ரீதியாக மருத்துவ செலவு வைத்திய செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதேமாதிரி பெரியவர்கள், வீட்டில் உள்ள பெரியவர்களும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மற்றபடி உங்களுடைய அமைப்புகள் பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றங்கள் வருவாயை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் சிறு விரயங்களை ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் உண்டாக்கும் இந்த ஆடி மாதம். ஆடி மாதத்தில் மொத்தத்தில் வந்து சிறப்பான மாதமாக இருக்கும் என்று சொல்லி பைரவர் வழிபாடு பண்ணுங்கள். பைரவர் வழிபாடு பண்ணுறது சிறப்பான அமைப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமுருகு குமரன். நன்றி, வணக்கம்.